எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரையும் world'sbesttamil சேனலுக்கு வரவேற்கிறோம். இந்த காணொளியில் நாம் பார்க்கவிருப்பது பொதுத்தமிழ் ஏழாம் வகுப்பு இயல் ஏழுக்கான காணொளி. இந்த காணொளி T N P S C group exams, T N U S R B S I and P C exam, அதே மாதிரி மெட்ராஸ் ஹைகோர்ட் எக்ஸாமில் வரக்கூடிய டிரைவர் போஸ்ட் உள்பட பல தேர்வுகளுக்கு தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட். இது வந்து ஏழாம் வகுப்பு இயல் ஏழு. மாரியொன்று இன்றி வந்திருந்த காலத்தும் பாரி மடமகள் பான்மகட்கு நீர் உலையுள் என்ற பாடல் வரிகளின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். பழமொழி நானூறு என்ற நூலின் ஆசிரியர் முன்றுறை அரையனார். பாரியின் மகள் அங்கவை சங்கவை. முன்றுறை அரையனார் எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர்? கிபி நான்காம் நூற்றாண்டு. முன்றுறை அரையனார் எச்சமயத்தை சேர்ந்தவர்? சமண சமயம். பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் ஒன்று பழமொழி நானூறு. பழமொழி நானூறு எத்தனை பாடல்களை கொண்டுள்ளது? நானூறு. ஒவ்வொரு பாடலின் இறுதியிலும் ஒரு பழமொழி இடம்பெற்று இருக்கும் நூல் பழமொழி நானூறு. மரம் வளர்த்தால் எதை பெறலாம்? மாரி. நீருலையில் பிரித்தெழுதுக. நீர் கூட்டல் உலையில். மாரி கூட்டல் ஒன்று சேர்த்தெழுதுக. மாரியொன்று. ஓடையெல்லாம் தாண்டி போய் ஏலேலங்கடி ஏலேலோ என்ற பாடலின் தொகுப்பாசிரியர் கி வா ஜெகநாதன். கழலுதல் என்ற சொல்லின் பொருள் உதிர்தல். பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் துணி சுருள் சும்மாடு. பாரம் சுமப்பவர்கள் தலையில் வைத்துக் கொள்ளும் துணிச்சுருள் சும்மாடு. நெல் தாளில் எஞ்சியிருக்கும் நெல்மணிகளை பிரிப்பதற்காக மாடுகளை கொண்டு மிதிக்க செய்வதற்கு பெயர் போரடித்தல். நாட்டுப்புற பாடலின் வேறு பெயர் வாய்மொழி இலக்கியம். வாய்மொழி இலக்கியம். நாட்டுப்புற பாடல்களை டேஸ் என்னும் நூலாக ஜெகநாதன் தொகுத்துள்ளார். மலை அருவி. தேர்ந்தெடுத்து எனும் சொல்லை பிரித்தெழுத கிடைப்பது தேர்ந்து கூட்டல் எடுத்து. ஓடை கூட்டல் எல்லாம் சேர்த்தெழுதுக. ஓடையெல்லாம். பாண்டியர்களின் தலைநகரம் மதுரை. பாண்டியர்களின் இரண்டாவது தலைநகரம் திருநெல்வேலி. திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர் திருஞான சம்பந்தர். திக்கெல்லாம் புகழுறும் திருநெல்வேலி என்று கூறியவர் திருஞான சம்பந்தர். தண்பொருநை புனல்நாடு என்று கூறியவர் சேக்கிழார்.
திருநெல்வேலி மாவட்ட பகுதியில் சிறப்புமிக்க எந்த மலை இலக்கியங்களில் பாராட்டப்பட்டுள்ளது? பொதிகை. பொதியிலாயினும் இமயமாயினும் பதியெழு வரியா பழங்குடி என்று பொதிகை மலைக்கு முதலிடம் கொடுத்து பாடியவர் இளங்கோவடிகள். இலக்கியங்களில் திரிகூடமலை என வழங்கப்படும் எந்த மலை புகழ்பெற்ற சுற்றுலா இடமாக திகழ்கிறது? குற்றாலமலை. அடுத்து வானரங்கள் கனி கொடுத்து மந்தியொடு கொஞ்சும், மந்தி சிந்து கனிகளுக்கு வான்கவிகள் கெஞ்சும் என்று குற்றால மலைவளத்தை குற்றால குறவஞ்சியில் பாடியவர் திரிகூடராசப்ப கவிராயர். திரிகூடராசப்ப கவிராயர். அடுத்து திருநெல்வேலி பகுதியை வளம் செழிக்க செய்யும் ஆறு தாமிரபரணி. தாமிரபரணி நதியை முன்னர் எவ்வாறு அழைத்தனர்? தண்பொருநை. தாமிரபரணியின் கிளையாறுகள் பச்சையாறு, மணிமுத்தாறு, சிற்றாறு, காரையாறு, சேர்வலாறு, கடனா நதி. இதெல்லாமே ரொம்ப ரொம்ப முக்கியமான குறிப்புகள். கண்டிப்பாக இதுலேருந்து ஏதாவது கேள்விகள் வரும். தமிழகத்தில் நெல்லிக்காய் உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் மாவட்டம் நெல்லை. கடலோர மற்றும் உள்நாட்டு மீன்பிடி தொழில் எந்த மாவட்டத்தில் சிறப்பாக நடைபெறுகிறது? நெல்லை. தாமிரபரணி கடலோடு கலக்கும் இடத்தில் கொற்கை துறைமுகம் அமைந்திருந்தது. தமிழ் இலக்கியங்களில் முத்து குளித்தல் சிறப்பாக நடைபெற்றதாக கூறப்படும் துறைமுகம் கொற்கை. கொற்கை. முத்துப்படு பரப்பிற் கொற்கை முன்றுறை என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் நற்றிணை. கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. கொற்கையில் பெருந்துறை முத்து என்ற பாடல் வரி இடம்பெற்றுள்ள நூல் அகநானூறு. எந்த நாடுகளைச் சேர்ந்த யவனர்கள் முத்துகளை விரும்பி வாங்கி சென்றனர்? கிரேக்க ரோமாபுரி. பொருணை எனப்படும் ஆற்றின்கரையில் அமைந்துள்ள நெல்லை மாநகரின் அமைப்பு சிறப்பானது தாமிரபரணி. பொருணை எனப்படும் ஆற்றின்கரையில் அமைந்துள்ள நெல்லை மாநகரின் அமைப்பு சிறப்பானது தாமிரபரணி. நெல்லையப்பர் கோவிலில் திங்கள்தோறும் திருவிழா நடைபெறும் என கூறியவர் திருஞான சம்பந்தர். திங்கள் நாள் விழா மல்கு திருநெல்வேலியுறை செல்வர் தாமே என தொடங்கும் பாடல் இயற்றியவர் திருஞான சம்பந்தர். காவற்புரை தெரு என்றால் சிறைச்சாலை.
கூலம் என்பது எதை குறிக்கும்? தானியம். கூலக்கடை தெரு என்பதே மருவி இவ்வாறு வழங்கப்படுகிறது. கூளைக்கடை தெரு. அணிகலன்களும் பொற்காசுகளும் உருவாக்கப்படும் இடம் அக்கசாலை. பொன் நாணயங்கள் உருவாகும் பணியாளர்கள் வாழ்ந்த பகுதி அக்கசாலை என்னும் பெயரில் அமைந்துள்ளது. தூத்துக்குடி மாவட்டத்தில் எங்கு முதுமக்கள் தாழிகள் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது? ஆதிச்சநல்லூர். ஆதிச்சநல்லூர். தாமிரபரணி ஆற்றின் மேற்கு கரையில் அமைந்துள்ள மாவட்டம் திருநெல்வேலி. தாமிரபரணி ஆற்றின் கிழக்கு கரையில் அமைந்துள்ள நகரம் பாளையங்கோட்டை. பாளையங்கோட்டை. அடுத்து இரட்டை நகரங்கள் என அழைக்கப்படுபவை திருநெல்வேலி, பாளையங்கோட்டை. தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் நகரம் தென்னிந்தியாவின் ஆக்ஸ்போர்டு என அழைக்கப்படும் நகரம் பாளையங்கோட்டை. வணிகம் நடைபெறும் பகுதியை வழங்குதல் பண்டைய மரபு பேட்டை. பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனை மக்கள் வரவேற்ற இடம் பாண்டியபுரம். பாண்டிய மன்னன் நின்ற சீர் நெடுமாறனின் தேவியாகிய மங்கையர்க்கரசியை மகளிர் எதிர்கொண்டு வரவேற்ற இடம் திருமங்கை நகர். திருமங்கை நகர். நாயக்க மன்னரின் தளவாயாக விளங்கிய அரிய நாயகரின் வழித்தோன்றல் வீரராகவர். வீரராகவரின் துணைவியார் பெயர் மீனாட்சி அம்மையார். பொதிகை மலையில் வாழ்ந்தவர் அகத்தியர். திருநெல்வேலி சீமையில் பிறந்து தமிழுக்கு செழுமை சேர்த்தவர்கள் மாரோக்கத்து நப்பசலையார், நம்மாழ்வார், பெரியாழ்வார், குமரகுருபரர், திரிகூடராசப்ப கவிராயர், கவிராச பண்டிதர். அடுத்து திருநெல்வேலியில் தமிழின்பால் ஈர்க்கப்பட்டு அயல்நாட்டு அறிஞர்கள் G U Pope, Caldwell, Veeramamunivar. Ilangovadigal மலைக்கு முதன்மை கொடுத்து பாடினார். பொதிகை மலைக்கு, டேஸ் மலைக்குனா பொதிகை மலைக்கு. அணி என்னும் சொல்லுக்கு அழகு என்று பொருள். ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெறச் செய்வது அணி. ஒரு செய்யுளை சொல்லாலும் பொருளாலும் அழகு பெறச் செய்வது அணி. அகழ்வாரை தாங்கும் நிலம்போல தம்மை இகழ்வார் பொறுத்தல் தலை என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி உவமை அணி. உவம உருபுகள் எவை? போல, புரைய, அன்ன, இன்ன, அற்ற, இற்ற, மான, கடுப்ப, ஒப்ப, உரள. போல, புரைய, அன்ன, இன்ன, அற்ற, இற்ற, மான, கடுப்ப, ஒப்ப, உரள.
தொட்டனைத்து ஊறும் மணற்கேணி மாந்தர்க்கு கற்றனைத்து ஊறும் அறிவு என்ற குறளில் பயின்று வந்துள்ள அணி எடுத்துக்காட்டு உவமை அணி. அடுத்து மாலை வெயிலில் மழைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது என்ற தொடரில் பயின்று வந்துள்ள அணி இல்பொருள் உவமை அணி. மாழை மாலை வெயிலில் மழைத்தூறல் பொன்மழை பொழிந்தது போல் தோன்றியது என்ற தொடரில் பயின்று வந்துள்ள அணி இல்பொருள் உவமை அணி. காளை கொம்பு முளைத்த குதிரை போல பாய்ந்து வந்தது என்ற தொடரில் பயின்று வந்துள்ள அணி இல்பொருள் உவமை அணி. உலகில் இல்லாத ஒன்றை உவமையாக கூறுவதை கூறும் அணி இல்பொருள் உவமை அணி. அடுத்தது பொறுத்துக. இதில் சொல்லும் பொருளும். வரந்திருந்த வறண்டிருந்த, புகவா உணவாக, மடமகள் இளமகள், நல்கினால் கொடுத்தால், மாரி மழை, குழி நில அளவை பெயர், சாண் நீட்டல் அளவை பெயர், மணி முற்றிய நெல், சீலை புடவை, மடை வயலுக்கு நீர் வரும் வழி. அடுத்து நாற்று நடுதல், களை பறித்தல், நீர் பாய்ச்சுதல், கதிர் அறுத்தல். தண்பொருநை தாமிரபரணி, அக்கசாலை பொன்னாணயங்கள் உருவாக்கும் இடம், கொற்கை முத்துக்குளித்தல், திரிகூடமலை குற்றாலம். அடுத்தது கலைச்சொற்கள். நாகரிகம் சிவிலைசேஷன், நாட்டுப்புறவியல் ஃபோல்க்ளோர், அறுவடை ஹார்வெஸ்ட், நீர்ப்பாசனம் இரிகேஷன், அயல்நாட்டினர் ஃபாரினர். இது கூட சில சமயம் கேட்பாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. மறுபடி கலைச்சொற்கள் தான். வேளாண்மை அக்ரிகல்ச்சர், கவிஞர் பொயட், நெற்பயிர் பேடி, பயிரிடுதல் கல்டிவேஷன், உளவியல் அக்ரோனமி. நன்றி, வணக்கம்.